சயாட்டிக்கா அப்படிங்கிற பெயின் மாதிரியே சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் பெயினும் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி பைரோஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம்ங்கிற பெயினும் இதே மாதிரி தான் இருக்கும். சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் அப்படி பெயின் அப்படின்னா என்னென்னா, நம்ம முதுகு தண்டுவடத்தை கடைசியில் இருக்கிற தண்டுவட எலும்பையும் நம்மளோட ஹிப் ஜாயிண்ட் எலும்பையும் ஜாயின் பண்ணுறது தான் சாக்ரோலியாக் ஜாயிண்ட். அந்த ஜாயிண்ட்டில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டாலோ கம்ப்ரெஷன் ஆகிட்டாலோ இந்த அதுவும் போய் சயாட்டிக் நர்வை கம்ப்ரெஸ் பண்ணும். அதனாலேயும் நமக்கு வந்து சயாட்டிக்கா வரலாம். ஆனால் அந்த சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் பெயினால் வர்ற சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் அதனால் வர்ற பெயின் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து நம்ம பட்டக்ஸ்லேருந்து குடுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குடுவையிலிருந்து பின்னாடி தைஸ் வரைக்கும் வரும். ஆனால் முட்டிக்கு கீழே அந்த வலி பரவாது. இந்த சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் பெயின் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, ஒரு கா சைடு மட்டும் முட்டி வலி இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக முட்டி வலினால் காலை தாங்கி தாங்கி நடக்கிறவங்க, அல்லது நீ சர்ஜரி பண்ணி ரொம்ப நாள் வந்து படுத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நட நடந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கிராஸாக வச்சு நடந்து பழகியிருப்பாங்க அவங்களுக்கு, அல்லது குதிங்கால் வலி இருக்குதுன்னு மொண்டி மொண்டி நடந்தால் நடக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஐடி ப்ரொஃபைலில் இருக்கிறவங்க, பேங்க் செக்டாரில் இருக்கிறவங்க, அதிகமான சிட்டிங் போஸ்டரில் உட்காந்து ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெயிட்டை வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் ஏதாவது ஒரு சைடில் கிராஸ் பண்ணி உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு, அல்லது லோட்மேன்ஸ் ஒரு சைடில் வெயிட்டை தூக்கிட்டு போகிற லோட்மேன்ஸ்க்கு, இந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து ஒன் சைடாக பேக் மாட்டிகிட்டு போய் போய் அப்படியே வெயிட்டட் ஒன் சைடாக கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி வெயிட் ஒன் சைடாக டிஸ்ட்ரிபியூட் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த சாக்ரோஇலியாக் ஜாயிண்ட் பெயினும் கிட்டத்தட்ட சயாட்டிக் நர்வ் பெயின் மாதிரியே தான் இருக்கும், சயாட்டிக்கா மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து முதுகு தண்டுவடத்துலேருந்து வலிக்காது, பட்டிலிருந்து வலிச்சு கால் வரைக்கும் தான் வரும். முட்டிக்கு கீழே அந்த வலி பரவாது.